நெல்லை தனியார் பள்ளியில் நடைபெற்ற சம்பவம் தனக்கு வருத்தம் அளிப்பதாக மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் இந்து முன்னணி சார்பில் முருகன் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான அலுவலகத்தை வண்டியூர் பகுதியில் மதுரை ஆதீனம் திறந்து வைத்தார். அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், நெல்லை தனியார் பள்ளியில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் தனக்கு வருத்தம் அளிப்பதாகவும், சிறுவர்கள் வன்முறையான சினிமாக்களை பார்த்து இதுபோன்று நடந்து கொள்வதாகவும் கருத்து தெரிவித்துள்ளார்.
காரணம் சினிமா தான் காரணம். சினிமாவில் எல்லாம் வன்முறையை காட்டுறாங்க. அதுக்கு அரசாங்கம் வந்து சினிமாவை தடை செய்யணும். வன்முறைகள், அடி சண்டை காட்சிகள், கொலை காட்சிகள்லாம் சினிமாவில் தான் அடிக்கடி காட்டுறாங்க. அது மாதிரி வன்முறை சம்பவங்கள் நடக்கிற திரைப்படங்களை வந்து தடை செய்யணும்.
ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு திருத்தேரில் மேலதாளம் முழங்க முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. திருத்தேர் முன்பாக முகூர்த்த காலுக்கு கோயில் யானைகளான ஆண்டாள் மற்றும் லட்சுமி மரியாதை செய்தன. ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர் திருவிழா உற்சவம் நடைபெறுவது வழக்கம் என்ற நிலையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா வரும் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியன்று நடைபெற உள்ளது.
ஹோசூர் அருகே டி கொத்தப்பள்ளி கிராமத்தில் வான வேடிக்கைகளுடன் விமர்சையாக நடைபெற்ற தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயில் பல்லக்கு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை தொடங்கி கோயில் பூசாரி பத்மநாபன் தலையில் பிரம்மாண்ட பூகரகம் எடுத்து நடனமாடியவாறு இரவு முழுவதும் விடிய விடிய முக்கிய வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.